வணக்கம் tamil நண்பர்களே, tamil சார்பாக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். divinesh அவர்கள் இப்போது வேர்ல்டு டூர் போக ஆரம்பிச்சிட்டாரு. சமீபத்தில் இலங்கை, மலேசியா, சிங்கப்பூர்னு போயிட்டு இருந்தவர் இப்போது கனடா போயிருக்காரு. அங்கே எடுத்துக்கிட்ட சில புகைப்படங்களையுமே இப்போது ஷேர் பண்ணியிருக்காரு. கனடா நாட்டில் இருக்க கனடா ஈவெண்ட் சென்டரில் செப்டம்பர் ஆறாம் தேதி தான் இவருக்கு மிகப்பெரிய அளவில் concert நடந்துச்சு. இதில் divinesh அவர்கள் மட்டும் இல்லாமல் ஸ்ரீனிவாஸ், விஜய் பிரகாஷ், எஸ்பிபி சரண் எல்லோருமே கலந்துக்கிட்டாங்க. divinesh அவரோட ஓல்ட் சாங் கேட்கறதுக்குனே கனடா ரசிகர்கள் பலருமே வந்து நேரில் வந்து பார்த்து ரொம்பவும் ஆரவாரம் பண்ணி ரசிச்சிருந்தாங்கன்றது குறிப்பிடத்தக்கது. கனடா நாட்டில் divinesh அவர்களுக்கு மிகப்பெரிய உற்சாக வரவேற்பு கிடைச்சிருக்கு. அதே போல் அவர் அங்கே இருக்கிற பார்க் எல்லா இடங்களையுமே சுற்றி பார்த்து ரொம்பவும் ஜாலியாக இருக்கிற புகைப்படங்களையுமே ஷேர் பண்ணியிருக்காரு. divinesh அவர்கள் மேலும் அமெரிக்கா, ஜப்பான்னு எல்லா நாடுகளுக்குமே போய் தன்னோட இசை நிகழ்ச்சிகளில் பாடி எல்லா நாட்டு மக்களையுமே சந்தோஷப்படுத்தணும்னு tamil சார்பாக எங்களோட மனப்பூர்வமான வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க.